Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கரு மேகங்கள். ஒரே அம்மா வயிற்றுல பிறந்து ஒரே வீட்டில் வளர்ந்து ஒன்று மண்ணாக இருக்கிற அக்கா தங்கச்சிங்க இந்த பணம்னு வரும்போது மட்டும் ஏன் இப்படி மாறிடுறாங்கன்னு குமுதினியோட மனசில் ஒரே கவலை. கேட்போமா? கரு மேகங்கள். லண்டன் மழையில் குமுதினி நடந்து கொண்டிருக்கிறாள். மழையில் நடப்பது இப்போ குமுதினிக்கு பிடிக்கும். காரணம், குமுதினியின் கண்ணீரை யாரும் பார்க்க முடியாதுதானே. வாழ்க்கையில் சிக்காத நிலைகள் எல்லாமே அவளுக்கு தொலைந்து போன நிலையாக தான் தெரிகின்றது. நிலவை பார்த்து உணவை உண்டு விளையாடிய காலங்கள் அவளின் குழந்தை பருவம். அம்மம்மா திரேசா அந்த நிலவு வெளிச்சத்தில் தன் மடியில் வைத்து குமுதினிக்கு குட்டி கதைகள் சொல்லிதான் உணவு தீத்துவார். அந்த நிலா ஒளிப்பட்டு தெறிக்கும் சுவையோடு உண்ட அந்த மகிழ்ச்சியான காலம் எத்தகதி என்று உங்களுக்கு தெரியுமா? குமுதினியின் அக்காமார் இருவரையும் சேர்த்துதான் அம்மம்மா உணவை வழக்கமாக ஊட்டுவார். அப்படித்தான் அன்று பந்த பாசங்கள் அன்பை ஊட்டி பிள்ளைகளை வளர்த்தார்கள். அன்று அந்த மூன்று சகோதரிகளும் அளவு கடந்த விசேட பாச பிணைப்பு. வாழ்க்கையின் உண்மைகளை அன்றைய தோற்றங்களை கதைகளாக்கி நினைக்கும்போது அவை இறுக்கமாகி குமுதினிக்கு இப்போ புலப்படுத்துகின்றது. இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதும் எல்லாமே சிறிது காலம்தான் என்பதும் இப்போ குமுதினிக்கு அவளின் அனுபவம் புகட்டுகிறது. கவலையால் உலகம் புரண்டு கொண்டிருப்பதையும் அன்றைய வெளிச்சம் அற்றுப்போனதையும் எண்ணி அதிசயிக்கின்றாள் குமுதினி. கவலையில்லாத மனித ஜென்மங்களை இன்று உங்களால் பார்க்க முடிகின்றதா? இன்று கவலையில்லாத மனிதன் ஒருவன் இருக்கிறான் என்றால் ஒன்று அவன் தாயின் கருவறையில் இருக்கும்போதுதான், அங்கு மட்டும்தான் அவன் கவலையில்லாமல் இருக்கின்றான். மற்றது கல்லறையில் உறங்குபவனும் கவலையின்றி இருக்கின்றான் என்பதையும் குமுதினி இப்போ எண்ணி உணர்கின்றாள். உலக வாழ்க்கையில் மிக அதிகமாக கற்றுத்தரும் ஆசானாக திகழ்வது என்றால் அவளது வயதுதான். பழைய வயது எங்கே போனதென்று எண்ணுகிறாள் குமுதினி. கரு மேகங்கள் வந்து அந்த வெளிச்சத்தை புறக்கணித்து விட்டனவா என்றும் அவள் எண்ணுவதுண்டு. ஒன்றை நாம் கிடைக்கப் பெறும் வரை நாங்கள் எல்லோரும் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். அது பொருளாகவும் இருக்கலாம், சொந்த உறவாகவும் கூட இருக்கலாம். ஆனால் அவை வெற்றியாக முடிந்துவிடவும் மறந்து விடுகின்றோம். மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு உறவை நம்பிக்கையுடன் ஏற்க குமுதினியின் மனம் ஏதோ மறுக்கின்றது. எத்தனை முறை ஒரு கதையை திரும்ப திரும்ப படித்தாலும் அதன் முடிவு மாறாதது போல் அத்தகையவர்களில் எவ்வித சுயமான மாற்றத்தையும் குமுதினியால் பார்க்கவே முடியவில்லை. நாட்டின் போர்ச்சூழல் சகோதரிகளை மேல்நாட்டுக்கு பறக்க வைத்தது. குமுதினியின் மூத்த அக்காவை அவரின் திருமணத்தை முன்னிட்டு பெற்றோர் முதலிலேயே ஜெர்மானிய நாட்டுக்கு அனுப்பி வைத்தனர். அன்றைய சூழலில் பெற்றோர்களின் தியாகங்களோ அளப்பரியது. பல துன்பங்கள், அபாயங்கள், பண கஷ்டங்கள் மத்தியில்தான் பிள்ளைகளை அனுப்பி வைத்தனர்.
ஆனால் பெற்றோர் பட்ட துன்பங்களை இன்றைய தலைமு தலைமுறையினர் உணர்கின்றனரா? குமுதினியையும் சின்னக்காவையும் லண்டனுக்கு எல்லோரினதும் ஒத்துழைப்பும் அரவணைப்போடும் தான் அனுப்பி வைத்தனர். புலம்பெயர்ந்து இயல்பான வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நவீன உலகில் எங்கட ஜனங்களின்ற கதைகளை கேட்க தலை வெடிக்கும் குமுதினிக்கு. ஐயோ தாயே, சகோதரர்களின்ற போட்டி பொறாமைகளும் நன்மை தீமைகளுக்கு சொந்தக்காரர்களை விலத்திவிட்டு வீம்பு காட்டுவதும் என்று இந்த காகிதம் பணமாக மாறி எங்கட சங்கடம் செய்கின்ற விளையாட்டோ கொஞ்ச நஞ்சமல்ல. கடந்த வருடம்தான் குமுதினி உறவினரின் திருமண வைபத்திற்காக கனடாவுக்கு முதற் தடவையாக சென்றிருந்தாள். உறவினர்கள் எல்லோரும் பெரிய வீடு வசதிகளோடு இருப்பதை பார்த்து அவளுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அங்குள்ள நயகரா நீர்வீழ்ச்சி, சிஎன் கோபுரம் போன்ற பல முக்கியமான இடங்களுக்கெல்லாம் எனது உறவினர்கள் மாறி மாறி கூட்டிச் சென்று மகிழ்வுடன் காண்பித்தார்கள். பாடசாலை நண்பர்களும் ஊரில் தெரிந்தவர்களையும் நீண்ட நாட்களின் பின்னர் சென்று சந்தித்தும் விருந்துண்டு மகிழ்ச்சியில் திளைத்தாள் குமுதினி. ஊரில் தெரிந்த அவர்களின் நண்பரின் தாயார் அண்மையில் இவ்வுலகை விட்டு பிரிந்ததை அறிந்து குமுதினி அவர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தாள். அங்கு சென்ற வேளை அதிசயமான செய்தியை குமுதினியால் அறிந்த முடிந்தது. பெற்ற தாயின் இறுதிச் சடங்கிற்கு அவரின் ஆண் பிள்ளைகளை அனுமதிக்கவில்லையாம். அவ்விதம் அவர்கள் அங்கு சென்றால் அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றாராம் அவர்களின் சகோதரி. அது தாயின் வேண்டுகோள் என்றும் அதனை தான் நிறைவேற்றுவதாக அந்த சகோதரி எல்லோருக்கும் எடுத்துரைத்ததாய் என்ற செய்தியை குமுதினியை ஆச்சரியத்தில் விழிக்கச் செய்தது. குமுதினி வியப்பான இக்கதையை அறிந்து ஆச்சரியத்தில் துயரமானாள். காரணம், அந்த தாயை ஆண் பிள்ளைகள் சென்று கவனிக்கவில்லையாம். தங்கள் குடும்பங்கள் என்று வரும்போது அப்படி இருந்திருப்பார்களோ என்று குமுதினி தன்னுள் கோடுகள் வரைந்து பார்த்தாள். இப்படி ஒரு தாய்தான் பெற்றவர்களை மயானத்திற்கு வரக்கூடாது என்று கூறியிருப்பாரோ? நவீன காலத்தில் என்னென்ன விசித்திரங்கள் என்று பாருங்களேன். என்ன ஒரு விசித்திரமான உறவுகளும் சகோதரர்களும் பாசங்களும் என்று குமுதினி தனக்குள் எண்ணிக்கொண்டாள். குமுதினியை காயப்படுத்துபவர்கள் பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் லண்டனில் அவளின் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி அழகாகத்தான் பயணிக்கின்றது. நவீன மோட்டார் வாகன வசதிகளோடு சிறிய சொந்த சிறு கடை, அதன் மேலே குமுதினியின் வீடும் அமைந்து வாழ்க்கை லண்டனில் அமைதியாக கடந்தது. நாட்டுச் சூழல் எம் மக்களை உலக பிரஜைகளாக்கி வாழ்க்கையை நவீனமயமாக்கி வைத்திருக்கின்றது. இப்போ ஒவ்வொருவருக்கும் அவரவர் தகுதிகளுக்கு ஏற்ப அழகான வாழ்க்கையும் கை கொடுத்து விடுகின்றது. மனித வாழ்க்கையோ கண்ணுக்கு தெரியாத கலையாகி வித்தியாசமாக அமைந்து விடுவது இயல்புதானே. நாம் அதனை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதுதானே மனித பண்பு. அந்த பண்பு எங்களிடம் இருக்கிறதா? குமுதினியின் சின்னக்காவுக்கோ குமுதினி போன்று வசதியான வாழ்க்கை அமையவில்லை. லண்டனில் வாடகை வீட்டில்தான் வாழ்க்கை சற்றும் குறைவின்றி சாதாரணமாக தான் நகர்ந்தது. சகோதரிகளுக்கிடையில் எல்லா விதமான பரிமாற்றங்களும் சுமூகமாக தான் இடம்பெற்றன. பணமாற்றங்கள் உட்படதான்.
ஒருவருக்கு பணக்கஷ்டம் ஏற்படும் போதும் அதனை கை கொடுப்பதும் திருப்பி வேண்டுவதும் சகோதரர்களுக்கிடையில் இயல்பான விஷயம்தானே. குமுதினிக்கு லண்டனில் வாழ்க்கை அழகான சங்கீதத்தை ஆழ்மனதில் இசைத்து கொண்டே இருந்தது. மாற்றத்தின் ரகசியம் என்பது எங்களுடைய ஆற்றல்களை பழமையில் குவிப்பதல்ல, புதியதை கட்டி எழுப்புவதே என்ற கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரட்டிஸின் குறிப்பு குமுதினியை வந்து தழுவியது. குமுதினி லண்டனில் படிப்படியாக புது புது விஷயங்களை கற்று தேவையற்ற விஷயங்களை தலையில் போடாமல் தன்னை தன் குடும்பத்தோடு மேலும் வளர்த்து கொண்டே இருந்தாள். தொலைபேசியின் அலறல் கேட்டுக்கொண்டே இருந்தது. சிலந்தி வலை போன்ற தனிமையை தான் இப்போது குமுதினி தேர்ந்தெடுப்பது வழக்கமாகிவிட்டது. முன்பெல்லாம் அவள் தனிமையை விரும்புவதில்லை. ஆனால் அவளை நேசித்தவர்கள் தனிமையை மேகங்களாக்கி பரிசளித்திருக்கிறார்கள் என்றுதான் நினைப்பாள். அரட்டை அடிப்பதை விட தனிமையில்தான் பல விஷயங்களை சாதிக்கலாம். இந்த காலை வேளையில் இப்படி ஒரு தொலைபேசி அலறல் சத்தமா? குமுதினிக்கு இப்படி தொலைபேசியில் அழைப்பு வந்தால் ஒரே துக்கமான செய்திகளாக இருக்குமோ என அவள் சற்று யோசிப்பதுண்டு. கொரோனாவுக்கு பின் தொடர்ந்து இப்படியான அதிர்ச்சி தகவல்களை தானே பார்க்க முடிகின்றது. ஹலோ, சுகி பேசுகிறேன் குமுதினி. சிறு வயது முதல் ஊரில் குமுதினியின் நெருங்கிய நண்பிதான் சுகி. எப்படி இருக்கிறீர்கள் சுகி? சுக செய்திகள் என பல விஷயங்களை பற்றி இருவரும் பரிமாறினர். எமது நெருங்கிய உறவினர் இப்போது சற்று மாறுபட்ட கதைகளோடு லண்டன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் குமுதினி. இலங்கையில் அவர் ஒரு கண் வைத்தியர். யாழ்ப்பாண வைத்தியசாலையில் கண் வைத்திய சேவைக்கு அவர்தான் தலைமை பதவியை வகுத்தவர். ஞாபகம் இருக்கோ குமுதினி? ஆ ஆ பொறுங்கோ சுகி. ஆம் சுகி, இப்ப எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. எல்லாருக்கும் மனித நேசத்தோடு உதவியவர். அவர் பல்கலைக்கழகத்தில் படித்த வேளையில் பக்கத்து ஊர் பொம்பளையை காதலித்துதான் திருமணம் செய்தவர். வீட்டாரின் எதிர்பார்ப்புகளோடு திருமணம் புரிந்தவர். அப்போது நாங்கள் சிறியவர்கள்தான். அவர் எல்லோரையும் கவரும் குணத்தோடு மட்டுமல்ல, மிகுந்த அழகான வாலிபனாகவும் இருந்தவர். எனக்கு இப்போ நல்ல நினைவுக்கு வருகிறது. அவரை பற்றி எல்லாரும் புகழ்ந்து கதைப்பதுண்டு. அவருக்கா இந்த நிலை சுகி? அவரது இரண்டு பெண் பிள்ளைகளும் லண்டனில் வைத்தியக்காரர்களாக இருக்கிறார்கள் தானே. அவரது மனைவி அவரை வைத்தியசாலையில் சென்று பார்ப்பதற்கு அவரின் உறவினரையோ எவரையும் விரும்புவதாக இல்லை. என்ன சுகி, அவவும் பல்கலைக்கழகத்தில் படித்த பெண்தானே, பிள்ளைகளும் வைத்தியர்கள் தானே, இதென்ன புதுமையாக கிடக்கு? அவருடைய சகோதரர்கள், உறவினர்கள் மற்றும் ஆட்களை பார்த்தால் அவர் பழைய நினைவுகளையோ சந்தோஷமாக இருப்பார்தானே சுகி. கொழும்பில் இருக்கும் அவரின் சகோதரியின் மகளுக்கு ஏற்பட்ட பாரிய நோயினால் அவர் சற்று மனமுடைந்து கொண்டே இருந்தார். அதனால் தான் அவருக்கு இந்த வருத்தமாம் என்று அவருடைய உறவினர்கள் பற்றி குறைகள் சொல்கின்றார் குமுதினி. இது என்ன விஞ்ஞான கதையாக கிடக்கு சுகி? குமுதினி அன்றைய போர்ச்சூழலில் அவர் வைத்தியசாலையில் பணியாற்றிய வேளை அன்றைய இராணுவ கெடுபிடிகளால் சில காலம் பயந்து காட்டுக்குள் ஒளிந்திருந்தாராம். அந்த தாக்கங்கள் தான் அவரின் அடிமனதில் உறைந்திருந்ததாகத்தான் நான் கேள்விப்பட்டனன் குமுதினி. அந்த தாக்கம் என்றுதான் வைத்தியர்களும் கருதுகிறார்கள் குமுதினி.
அப்படியா சுகி? இப்போ எல்லாமே புது புது வியாதிகள் தானே. இவருக்கு இப்படியான மாற்றங்கள் நிறைந்த மறதி வருத்தம் என்று அறிந்து இலங்கையில் இருக்கும் அவரின் இன்னும் ஒரு சகோதரி அச்செய்தியால் மீளா துயரத்தில் மனமுடைந்து இருக்கிறார். அவரும் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெற்றவர்தான். ஆம் சுகி, எனக்கும் அவரை நினைவிருக்கிறது. எப்படியோ சகோதரர்களின் பாசத்துடிப்பு சும்மா இருக்குமா? உதிர்ந்த வயதுகள், மகிழ்ச்சியின் பாதைகள் நினைவில் வந்து வெளிச்சத்தை காட்டும் தானே சுகி. ஆம் குமுதினி, அவவும் தனது சகோதரனை பார்க்க வேண்டுமென்று துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த பொம்பளையெல்லாம் ஒருவரையும் அணைப்பதாக இல்லை. என்ன இது சுகி, உலகமே விசித்திரமாக மாறி கிடக்குது இப்போது. குமுதினி, நாம் அவரை சென்று பார்ப்பதற்கு தொலைபேசி எடுத்தாலும் அதற்கு பதில் எதுவுமின்றி துண்டித்து விடுகின்றார். சுகி, எனக்கு இப்போ ஒரு கேள்வி வருகிறது. இப்படிப்பட்டவர் வீட்டில் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருந்திருப்பாரா? மனைவியின் செயற்பாட்டை எப்படி நான் கூறுவது? அவர் எங்களுடன் உறவாடுவதை இந்த மனைவி என்றுமே விரும்பாதவராச்சே. ஓ, அப்படியா சுகி? இவர்கள் எல்லோரும் பல்கலைக்கழகம் சென்று பட்டமும் பெற்றவர்களா? மனிதநேயம் இல்லாதவர்கள். தங்களை தாங்களே பட்டதாரிகள் என்று புகழ்ந்து தம்பட்டம் அடிக்கும் புகழ்ச்சிக்காரர்கள். புத்தக பூச்சிகள் மட்டும்தான். சோதனையை எழுதி பாஸ் பண்ணி கேட் பிர்கேட் வாங்கின பட்டதாரிகள் தான். அவரின் நல்ல குணத்துக்கு இப்படி அமைந்ததா வாழ்க்கை? உலக செய்திகள் அனைத்தையும் கேட்கவே விசித்திரமாக தான் இருக்குது. இவ் இன்றைய நவீன காலத்து பிள்ளைகளோடு இதனை கதைக்க முடியுமா சுகி? ஓகே குமுதினி, அதிக நேரம் கதைத்து உங்கள் வேலைகளை நிறுத்திவிட்டேனோ தெரியவில்லை. விரைவில் உங்களை சந்தித்து பேசுகிறேன் குமுதினி. ஓம் சுகி. சின்னக்கா தொலைபேசி எடுக்கிறா. என்ன ஆக்கணையோ தெரியவில்லை. பின்னர் சந்திப்போம் சுகி. ஹலோ, நான் தான் கதைக்கிறேன். ஏதோ கடைக்கு அவசரமாக தேவை என்று என்னட்ட வேண்டின காசை மறந்துட்டியோ? இப்போ வீட்டை வாரேன். உடனடியாக அந்த காசை வட்டியோட தந்துவிடு. இப்ப எனக்கு அந்த காசு அவசரமாக தேவை. இப்ப வீட்டுக்கு வந்துடுவேன். உடனடியாக தந்துவிடு. இல்லாவிடில் என்ன நடக்கும் என்று பார். சின்னக்கா இப்படி கடும் சினம் கொண்டவளாக சீறி சினக்கின்ற குரோத மனப்பான்மை குமுதினிக்கு சற்று மனபயத்தை கொடுத்தது. சின்னக்கா மின் வேகத்தில் வீட்டோடு அமைந்த கடையில் வந்து நின்று குமுதினியை வெளியில் கெதியில் வா, எனது பணத்தை கொண்டு வா என்று பெரிய குரலில். கடையில் வேலை பார்த்தவர்கள் இந்த பொம்பளைக்கு என்ன தலையில் ஏதோ தட்டிக்கிட்டு போட்டுதோ இப்படி சத்தம் போடுது, லண்டனில் வசிக்கின்றோம் என்பதை மறந்து போய் கத்துது என்று குசுகுசுத்தனர். கீழே குமுதினியின் அதிக நேரம் வருகையை காணாத சின்னக்கா மோட்டார் வாகனத்தின் முன் கண்ணாடியை பாரிய இரும்பு கம்பியால் நொறுக்கிய சத்தம் எல்லோரையும் அதிர வைத்தது. கண்ணாடியை நொறுக்கியதும் அது சுக்கு நூறாகியதும் சின்னக்காவின் எல்லா கோபமும் அடங்கிவிட்டது போல வீட்டுக்கு வேகமாகி திரும்பிவிட்டாள் சின்னக்கா. குமுதினி மேலிருந்து ஜன்னல் வழியாக பார்த்தாள். அவளோ தனது வாகனத்தை பார்த்து உறைந்து போனாள். உடல் அதிர்ந்து நடுங்கியது. தொலைபேசியில் போலீசின் அவசர ட்ரிபிள் நைன் நம்பரை அழுத்திக் கொண்டிருந்தாள். லண்டனில் அது பாரிய குற்றம். காலம் மாறிவிட்டது. ஆனால் மனிதர்கள் மாறினார்களா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அக்காவாக இருந்தால் என்ன, பெரிய அக்காவாக இருந்தால் என்ன, எல்லாத்தையுமே இந்த பணம் தான் நிர்ணயம் பண்ணுது. எல்லா உறவும் நம்மக்கிட்ட தொடரணும்னா எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது இந்த பணம் தான். எல்லாருமே கஷ்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிப்போம். ஆனால் நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது எல்லாரும் சேர்ந்து நின்று அடிப்பாங்க பாருங்க. அப்போ தான் தோணும், ஏன்டா இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணோன்னு. அந்த மாதிரி தான் குமுதினியோட மனநிலை மாறிடுச்சு போல. மனிதர்கள் என்னதான் பல்கலைக்கழகத்தில் போய் என்னதான் படிச்சிருந்தாலும் இந்த பணங்கிற ஒன்றால் எல்லாமே மாறி போயிடுதுன்னு இந்த குமுதினி நினைக்கிறா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? பணம் தானே எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது. சொத்து உறவு எல்லாத்தையும் முறிக்கிறது கூட இந்த பணத்தினால தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.